அனைவருக்கும் வணக்கம். பாண்டவர்கள் திரௌபதியை அடைந்து துருபத நகரத்தில் சுகமாக வாழ்வதை நம்பிக்கையான தூதுவர்கள் மூலம் அறிந்து கொண்ட மாவீரன் கர்ணன், துரியோதனன், துச்சாதனன் முதலான திருதராஷ்டிர மைந்தர்களும் சகுனியோடும் சோமதத்த புத்திரனோடும் சேர்ந்து மந்திர ஆலோசனை செய்ததையும், அந்த ஆலோசனையில் இப்பொழுதே பாண்டவர்களை அழித்துவிடலாம், இதுதான் தகுதியான காலம் என்று அனைவருக்கும் ஆலோசனை வழங்கியதையும், இது தகுந்த காலம் அல்ல, பாண்டவர்களை நாம் இப்பொழுது அழிக்க நினைப்பது சரியல்ல, இப்போது நாம் யுத்தம் செய்தால் அவர்களை வெல்வதற்கு பல இடர்பாடுகள் உள்ளன என்று சோமதத்த புத்திரன் சகுனியின் கருத்திற்கு எதிரான ஒரு கருத்தை ஆலோசனையில் முன்வைத்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். எல்லோருக்கும் வேண்டியவற்றையெல்லாம் கொடுப்பவனும் எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டிய காலத்தை அறிந்தவனும் சூரிய புத்திரனுமான கர்ணன் அப்போது பேச ஆரம்பித்தான். மனிதர்கள் எந்த காரியத்திலும் வேறுபட்ட அபிப்பிராயங்களுடன் இருக்கலாகாது. அவ்வாறு மன வேறுபாட்டுடன் செய்தால் எந்த காரியமும் நிறைவேறாது. முழு மனத்துடனும் நம்பிக்கையுடனும் ஒரு காரியத்தை செய்யும் பொழுதுதான் அந்த காரியம் சித்தியாகும். யுத்தத்தில் விருப்பமுள்ள யாதவர்களின் பலம் பாண்டவர்களுக்கு அனுகூலமாக இருக்கலாம். ஆனால் யாதவர்கள் பாண்டவர்களுக்கு வந்து உதவும் முன்னரே அவர்களை நாம் அழிக்க முடியும். அதற்கு இதுதான் சரியான காலம் என்று எனக்கு தோன்றுகிறது. இங்குள்ளவர்களும் அதற்கு தக்கபடி உற்சாகம் உள்ளவர்களாகவும் கைவன்மை மிக்க சிறந்த வீரர்களாகவும் இருக்கிறீர்கள். நீங்கள் மதிலை இடியுங்கள், அகழியை தூருங்கள், ஜலத்தை வெளிப்படுத்தி விடுங்கள், மேடு பள்ளங்களை சமப்படுத்துங்கள். இந்த நகரத்தின் அகழியை மிகுதியான பொருட்களையும் கழிகளையும் கொண்டு நிரப்புங்கள். எதிரிகளுடைய யானைகளையும் குதிரைகளையும் காலாட்படைகளையும் எவன் கொல்வானோ அவன் தனத்தையும் வெகுமானத்தையும் அடைவான் என்றும், ஒரு ரதத்திற்கு 20,000 பொன்னும் ஒரு யானைக்கு 10,000 பொன்னும் குதிரைக்கும் காலாட்கும் 5,000 பொன்னும் அரசர் வழங்குவார் என்று ராஜ மார்க்கங்களில் பறையடித்து பிரகடனம் செய்து படை வீரர்களை திரட்டுங்கள்.
காம சுகங்களிலேயே பற்றுள்ளவர்களும் சிறுவர்களும் முதிர்ந்தவர்களும் பயத்தினால் யுத்தம் செய்ய அஞ்சுபவர்களும் யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் இருக்கட்டும். அவர்களின் மேல் அம்புகளை செலுத்தக்கூடாது. அவர்களை விடுத்து மற்ற அனைவரையும் வென்று காட்டிட வேண்டும். நாம் பகைவரை வெல்வோம், அது நிச்சயம். மிருகங்களும் பறவைகளும் நமக்கு நல் சகுனமாகவே தெரிகின்றன. அக்னியும் புகையின்றி பிரகாசமாக ஜொலிக்கிறது. அதை போலவே நமது ஆயுதங்களும் கவசங்களும் பிரகாசிக்கின்றன என்று கர்ணன் சகுனியின் கருத்தை ஆதரித்து வீரமாக பேசியதை கேட்டதும் திருதராஷ்டிர புத்திரர்களும் துரியோதனனை ஆதரிக்கும் அரச கூட்டங்களும் பாண்டவர்களை எதிர்த்து யுத்தத்திற்குச் சென்றனர். கர்ணன் என்னும் கீழ்காற்றையும் ஜெயத்ரதன் என்னும் பெரிய அலை முழக்கத்தையும் துச்சாதனன் எனும் பெரிய யானையையும் துரியோதனன் எனும் பெரும் முதலையையும் பயங்கரமானதும் பயத்தை தரத்தக்கதுமான மகா சமுத்திரத்தை போன்ற அரச கூட்டத்தையும் கொண்ட அந்த பெரும் சேனையானது விரைந்து துருபத நகரை நோக்கிச் சென்றது. பெரும் தீயைப் போலவும் கொடும் விஷங்கள் நிறைந்த சர்ப்பங்களைப் போலவும் ஆயுதங்கள் அனைத்தும் பிரகாசிக்கும் வண்ணம் தங்களை எதிர்த்து வந்திருந்த அந்த பெரும் சேனையைக் கண்ட துருபத குமாரர்கள் அஞ்சாமல் சிங்கமென கர்ஜனை செய்தனர். திருஷ்டதுய்மன், சிகண்டி, சுமித்திரன், பிரியதர்ஷன், சித்திரகேது, சுகேது, வீரனான துவஜகேது ஆகிய பலவான்களும் வீரர்களுமாகிய அந்த துருபத ராஜபுத்திரர்கள் வெற்றியை விரும்பி இடிமுழக்கத்துக்கு ஒப்பான உருளைகளின் சத்தமுள்ள சிறந்த ரதங்களில் ஏறி பகைவர்கள் அச்சப்படுமாறு கோட்டையிலிருந்து புறப்பட்டனர். மகா பராக்கிரமசாலியான துருபதனும் வெண்மையான தலைப்பாகையை அணிந்து வெண்மையான கொடியையும் வெண் சாமரமும் வெண்குடையும் வெண்மையான கொடிமரமும் வெண்மையான குதிரைகளும் பூட்டப்பட்ட ரதத்தில் ஏறி போருக்கு கிளம்பினான். தன் புத்திரர்களின் கூட்டத்தின் நடுவில் இருந்த அந்த துருபத அரசன் பௌர்ணமி அன்று நட்சத்திர கூட்டங்களுக்கு இடையே உதயமாகி இருக்கும் சந்திரனைப் போல விளங்கினான். நேரே எதிர்த்து வருகின்ற சோர்வற்ற துருபத சேனையை கௌரவ சேனை எதிர்த்தது. அவ்விரண்டு சேனைகளும் ஒன்றோடு ஒன்று மோதுவது மிகப்பெரிய இரண்டு நதிகள் எதிரெதிர் திசையில் ஒன்றோடு ஒன்று மோதுவது போல பெரிய ஆரவாரத்தோடு இருந்தது.
அந்த சேனையில் நான்கு புறமும் தேர்களும் யானைகளும் குதிரைகளும் இரைந்து கிடக்கும் நட்சத்திரங்களைப் போல பிரகாசித்தன. கர்ஜனைகளும் பேரிகை முழக்கங்களும் நிரம்பிய போரின் சப்தத்தை கேட்ட பாண்டவர்கள் உயர்ந்த வெண்மையான குதிரைகள் பூட்டப்பட்ட கொடிகள் உள்ள வெண்மையான ரதங்களில் ஏறி கோட்டையிலிருந்து யுத்த களத்திற்கு விரைந்து வந்தனர். வில்லை எடுத்துக்கொண்டு ரதங்களில் ஏறி வருகின்ற பாண்டவர்களை கண்ட அரசர்களுக்கு உடம்பில் உதறலும் உள்ளத்தில் அச்சமும் உண்டாகின. அதே சமயத்தில் பாண்டவர்களை கண்ட துருபத சேனைக்கு மிகவும் உற்சாகமும் வெற்றியை பற்றிய நம்பிக்கையும் மிக அதிகமாக உண்டாகின. இதனால் படைகள் ஆக்ரோஷமாக மோதிக்கொண்டன, மிகவும் நெருங்கி தாக்கிக் கொண்டன. கை கலப்பு அதிகமானது. வாழ்வா சாவா என்று நிச்சயம் செய்து கொண்டு சேனையைச் சார்ந்த வீரர்கள் அனைவரும் கடும் யுத்தத்தை செய்தனர். அந்த யுத்தத்தில் அர்ஜுனன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே துருபத புத்திரன் சுமித்திரனை ஜெயத்ரதன் கொன்றான். அதே சமயத்தில் கர்ணனும் துருபத புத்திரனான பிரியதர்ஷனை கொன்றான். தன் கண்ணெதிரே துருபத புத்திரர்களான பிரியதர்ஷனும் சுமித்ரனும் கொல்லப்பட்டதை கண்ட அர்ஜுனன் மிகவும் கோபம் கொண்டு ஜெயத்ரதன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அவனுடைய மகனை கொன்றான். மேலும் கர்ணன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே விருஷசேனனின் தம்பியும் சிறந்த வில்லாளியுமான கர்ணனுடைய புத்திரன் சுதாமனையும் கர்ணன் கண்ணெதிரேயே தேரிலிருந்து கீழே வீழ்த்தி கொன்றான் அர்ஜுனன். தங்களுடைய கண்ணெதிரே தங்களுடைய மைந்தர்கள் அர்ஜுனனால் கொல்லப்பட்டதை கண்ட பலசாலிகளான கர்ணனும் ஜெயத்ரதனும் கடும் கோபம் கொண்டனர். அவர்கள் இருவரும் சிறந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு அர்ஜுனனை கொல்வதற்காக சபதம் மேற்கொண்டு அர்ஜுனனை நோக்கி யுத்தத்தை தொடர்ந்தனர். இம்மூவருக்கும் நடந்த யுத்தமானது மிக பயங்கரமாக இருந்தது. அந்த யுத்தம் இந்திரனோடு சம்பாசுரனும் விருத்தாசுரனும் செய்த யுத்தம் போல மிகவும் கடுமையானதாக இருந்தது. கர்ணனும் ஜெயத்ரதனும் சேர்ந்து அர்ஜுனனுடைய தேரில் இருந்த 3 குதிரைகளை கொன்றனர். அதை கண்ட கௌரவ சேனையானது ஆரவாரம் செய்தது. அப்போது பீமசேனனை ஜெயத்ரதன், கர்ணன், சகுனி, துரியோதனன், சௌமதத்தி என ஐவரும் சேர்ந்து கொண்டு பீமனோடு யுத்தம் செய்தனர். ஒரே சமயத்தில் ஐவர் தன்னை தாக்க முனைந்தாலும் அச்சம் கொள்ளாமலும் சோர்ந்து போகாமலும் பீமசேனன் அவர்களோடு கடுமையாக யுத்தம் செய்தான். யுத்தத்தில் ஜெயிப்பவனாகிய பீமசேனன் ஐவரால் எதிர்க்கப்பட்ட போதும் ஐந்து மத யானைகளால் எதிர்க்கப்பட்ட சிங்கத்தைப் போல பயப்படாமல் கர்ஜனை செய்து நின்றான். அந்த ஐந்து மாவீரர்களும் ஒரே சமயத்தில் கூர்மையான அம்புகளை செலுத்தி பீமனுடைய சாரதியையும் குதிரைகளையும் யமன் உலகத்திற்கு அனுப்பினர். பிறகு மகாரதனான பீமசேனன் தேரிலிருந்து இறங்கி கத்தியை எடுத்துக்கொண்டு பல திசைகளில் சஞ்சரித்தான். குதிரைகளின் முதுகுகளிலும் தேர் சக்கரங்களின் மீதும் ஏறி கருடனானது சர்ப்பங்களை வீழ்த்துவது போல எதிரிகளை வீழ்த்திக் கொண்டே எங்கும் சஞ்சரித்தான். வில் இல்லாமலும் ரதம் இல்லாமலும் கவசம் இல்லாமலும் சஞ்சரித்துக் கொண்டிருந்த பீமசேனனை கண்ட சிகண்டியும் திருஷ்டதுய்மனும் நகுல சகாதேவர்களும் அர்ஜுனனும் கடுமையான கோபம் கொண்டு எதிரிகளை எதிர்த்துச் சென்றனர். மகாரதர்களான இந்த ஐவரும் சேர்ந்து யுத்தம் நடத்தும் பொழுது தேர்களும் கொடிமரங்களும் சரமாரிகளால் மறைக்கப்பட்டன. இந்த யுத்தம் நடக்கும் பொழுது வெகுநேரம் ஏற்றத்தாழ்வு இல்லாமலேயேதான் இருந்தது. பிறகு அர்ஜுனனுடைய கைவன்மை கூடியது. அப்பொழுது சிறந்த பாகுபலம் பொருந்தியவனும் அஸ்திரம் தெரிந்தவர்களில் சிறந்தவனுமான கர்ணன் வில்லெடுத்து தன்னுடைய அஸ்திரங்களால் அர்ஜுனனை தடுத்து நிறுத்தினான். இதனால் வெகுண்ட அர்ஜுனன் கர்ணனை வதம் செய்வதற்காக வஜ்ராயுதத்தை ஒத்த மூன்று பானங்களை கர்ணன் மீது செலுத்தினான். எதிரிகளின் நகரங்களை ஜெயிப்பவனாகிய கர்ணன் அந்த பானங்களினால் மிக பலமாக அடிபட்டு கொடிமரத்தில் சரிந்தான். கர்ணனை காப்பதற்காக கர்ணனுடைய சாரதி அங்கிருந்து உடனடியாக வெளியேறினான். இவ்வாறு கர்ணன் தோல்வி அடைந்ததை கண்ட பாண்டவர்கள் ஆரவாரம் செய்தனர். கர்ணன் தோற்றதை அறிந்த துரியோதனன் மிகவும் பயம் கொண்டான். துரியோதனன் மட்டுமல்ல, கௌரவ சேனையும் அவ்வாறே நடுங்கிக் கொண்டிருந்தது. சகுனி பல இனிய சொற்களாலும் உற்சாக குரல் கொடுத்தும் அந்த சேனையை வெகுவாக தேற்ற முயன்றார். துரியோதனனும் மற்ற திருதராஷ்டிர புத்திரர்களும் மேலும் பல உற்சாக வார்த்தைகளால் அந்த சேனையை பல முறை தேற்றினர். ஆனால் அர்ஜுனனால் வெகுவாக பீடிக்கப்பட்ட அந்த சேனை பயத்தால் நடுங்கிக் கொண்டேதான் இருந்தது.
அப்போது பயங்கரமான பராக்கிரமம் உள்ளவனும் சிறந்த புஜபலம் உள்ளவனுமான பீமன் துரியோதனனை பார்த்து அரக்கு மாளிகையில் தங்களுக்கு சதி நிகழ்த்தப்பட்டதை நினைத்து கோபம் கொண்டான். உடனே போர்க்களத்தில் இருந்த 50 தோள் உயரமுள்ள மிக உன்னதமாக நிற்கின்ற பெரிய மரம் ஒன்றை வேரோடு பிடுங்கினான். பருத்த அடி உள்ளதும் அதிக உயரம் உள்ளதும் இந்திரனுடைய வஜ்ரத்தை போன்றதுமாகிய அந்த மரத்தை எடுத்துக்கொண்டு இந்திரன் அசுரர்களை எதிர்த்துச் சென்றதைப் போல யுத்தத்திற்கு சென்றான் பீமன். அர்ஜுனன் மற்றும் பீமசேனன் ஆகிய இருவரின் கடும் தாக்குதலால் துரியோதனனுடைய சேனை நிலை குலைந்தது. நிலை குலைந்த அந்த சேனையை பீமன் காற்று மேகத்தை துரத்துவது போல வேகமாக எல்லா திசைகளிலும் துரத்தினான். எதிர்க்க தைரியமற்று போர்க்களத்தை விட்டு அஞ்சி ஓடிய அந்த சேனைகளை அர்ஜுனனும் பாண்டவர்களும் பின்தொடரவில்லை, தாக்கவும் இல்லை, கடும் சொற்களால் நிந்திக்கவும் இல்லை. யுத்தம் நிறைவு பெற்றது. வெற்றி ஆரவாரத்தோடு பாண்டவர்களும் துருபத சேனையும் தம் கோட்டைக்கு விரைந்து சென்றனர். தோல்வியை தழுவிய துரியோதனனும் அவனுடைய சகோதரர்களும் அவனை சார்ந்த அரசர்களும் சேனைகளும் தன் கூடாரங்களுக்கு திரும்பினர். அப்போது அவர்கள் பாண்டவர்கள் கடும் தவம் செய்தனர் என்றும், திரௌபதி நல்ல நோன்பு நோற்றாள் என்றும், துருவதனும் திருஷ்டதுய்மனும் நினைத்த காரியத்தை முடித்துக் கொண்டார்கள் என்றும் பேசிக்கொண்டு சென்றனர். பிறகு தோல்வியை தழுவிய அவர்கள் அனைவரும் தம் நாடுகளுக்கு திரும்பிச் சென்றனர். பாண்டவர்களாலும் துருபத சேனைகளாலும் தோல்வியை தழுவிய கர்ணன் மற்றும் துரியோதனன் முதலான திருதராஷ்டிர புத்திரர்களும் சகுனியும் அடுத்து என்ன செய்வார்கள்? அதை பற்றி அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.